வணக்கம். உலகளாவிய வர்த்தகத்தில் பங்கு பரிவர்த்தனை முக்கிய பங்கு வகிக்கிறது. தொழில்காரகன் சனி பனிரெண்டில் வக்ரமாகி இருப்பதும் மற்றும் பங்கு பரிவர்த்தனை, பேச்சாற்றல், புத்தியை கட்டுப்படுத்தும் கிரகமான புதன் கோச்சாரத்தில் அஸ்தங்கமாகி வக்ரமாக இருப்பதும் பங்குச் சந்தையில் மிக பெரிய மாற்றங்களை தற்சமயம் கொண்டு வரும். மேலும் காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடமான சிம்மத்தில் பங்குச் சந்தையை குறிக்கும் ஐந்தில் கேது இருப்பதும் சிக்கல் ஏற்படுவதை காட்டுகிறது. கேது ஒரு தடை கிரகம். ஏற்கனவே செய்து கொண்டிருந்த வேலை, தொழில் எந்த விஷயத்திலும் ஒரு தடையை அல்லது ஒரு சிக்கலை ஏற்படுத்துவார். ராகு குரு பார்வையில் இருப்பதால் பிரச்சனை இல்லை. சனி தாமதப்படுத்துவார். ஐந்தில் கேது இருந்து பங்கு சந்தையில் நிச்சயமற்ற தன்மையையும் ஒரு பயத்தையும் ஏற்படுத்துவார். நஷ்டத்தையும் சரிவையும் கூட ஏற்படுத்த வாய்ப்புண்டு. காலபுருஷனுக்கு மூன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதியான புதன் தவறான பேச்சின் மூலம் பரிவர்த்தனையில் நஷ்டத்தை ஏற்படுத்தி ஆறாம் இடத்தின் காரகமான வேலையிலும் கை வைப்பார். புதன் குறிப்பது புத்தி, கம்ப்யூட்டர், கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், பரிவர்த்தனை, தொலைத்தொடர்பு, தொழில்நுட்பம் போன்றவை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். இந்த நேரங்களில் செய்யப்படும் பத்திரப்பதிவுகள் பின்னாளில் பிரச்சனைக்குள்ளாகும், வில்லங்கங்கள் வரலாம். ஐடி ஃபீல்டில் வேலை இழப்பு, லே ஆஃப் ஏற்படும். ஆகஸ்ட் பத்து வரை இது தொடரும். புதன் இந்த மாதத்தில் ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பத்து வரை வக்ரகதியில் இருப்பார். அஸ்தங்கமும் ஆகி வக்ரகதியில் இருக்கும்போது தனது இயல்பான காரகத்துவத்தை வெளிப்படுத்தாமல் இயல்புக்கு மாறான தன்மையை வெளிப்படுத்துவார். ஆகையால் ஐந்தாம் இடம் கேதுவின் இருப்பால் யூகவணிகம் என்று சொல்லப்படும் பங்கு பரிவர்த்தனை யூகிக்க முடியாத நிலையில் நஷ்டமாகி கொண்டிருக்க, பேச்சு பரிவர்த்தனை குறிக்கும் புதன் வக்ரமாகி இருப்பது மேலும் சிக்கல்களை உண்டாக்கும். தொழில்காரகன் சனியும் பனிரெண்டில் வக்ரமாகி இருப்பதால் தொழிலில் ஒரு வீழ்ச்சி, முன்னேற்றமில்லாத நிலை ஏற்படலாம். சனி வக்ர ஆரம்பம் ஜூலை முதல் நவம்பர் வரை உள்ளது. இதனால் ஒரு தேக்க நிலை உருவாகும். உலகளாவிய வர்த்தகத்தில் ஸ்திரத்தன்மை இல்லாததும் டொனால்ட் ட்ரம்பின் அதிரடி நடவடிக்கைகளாலும் உலக வர்த்தகமே தற்போது ஸ்தம்பித்துள்ளது. இந்த நிலை புதன் சனி கிரகங்களின் வக்ர இயக்கத்தினால் கேதுவின் ஐந்தாம் இட இருப்பாலும் தான் நடக்கிறது. இந்த கிரகங்கள் வக்ர நிவர்த்தி அடையும் வரை முதலீட்டாளர்கள் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். முன்பின் லாப நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. தங்கத்தின் விலையை பொறுத்தமட்டில் அடுத்த ஆண்டு குரு பெயர்ச்சியாகி கடகத்தில் இருக்கும்போது உச்சத்தை தொடும். அதன் பிறகே குறிப்பாக ஒன்றரை வருடம் வரை ஏறுமுகமாக இருந்த தங்கம் சிறிது சிறிதாக குறைய வாய்ப்பு உள்ளது. குறைவதற்கான சாத்தியம் மேலும் பல தங்கச் சுரங்கங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு உற்பத்தி அதிகரித்து வரி குறைக்கப்பட்டதால் குறைய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் எதிர்காலத்தில் நடக்கலாம். புதன் வக்ர நிவர்த்தி ஆகும்போது ட்ரம்பின் புத்தி மாறும். பின் நல்லபடியாக வர்த்தக ஒப்பந்தம் புதிதாக கையெழுத்தாகும். அதுவரை இழுபறிதான். சனி நீண்டகால தொழில் முதலீட்டை குறிப்பவர். அவரும் நவம்பர் வரை வக்ரகதியில் உள்ளதால் பெரிய தொழில் முதலீட்டாளர்கள் நவம்பருக்கு மேல் தொழிலில் முதலீடு செய்வது நல்லது. கிரகங்கள் ஒரே இடத்தில் நிற்பதில்லை. காலம் மாறும், காட்சிகள் மாறும். நம்பிக்கையுடன் செயல்படுவோம். மீண்டும் மற்றுமொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.